மஞ்சத்தூளில் இந்த ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் கலந்து முகத்தில் நல்லா அப்ளை பண்ணி 1 மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் முகத்தில் இருக்கிற எல்லா கருமைகளும் மாறி முகம் வந்து நல்ல வெள்ளையாக நல்ல கலராக மாறும். முகத்தில், கழுத்தில், மூக்கு பகுதியில், உதடுகளை சுற்றி, கண்ணை சுற்றி இருக்கிற எல்லா கருமைகளும் மாறும். இதையெல்லாம் வந்து மாறுறதுக்கு மஞ்சத்தூளில் இந்த ரெண்டே ரெண்டு பொருளை கலந்தால் போதும். இந்த ரெண்டு பொருளை கலந்து முகத்தில் அப்ளை பண்ணி 1 மணி நேரத்துக்கு மேலே விட்டு, 1 மணி நேரன்றது அதுக்கு மேலே கூட கொஞ்சம் நேரம் விட்டு கழுவி வந்தால் முகம் வந்து நல்ல கலர் வரும், நல்லா வெள்ளையாகும். முகத்தில் வந்து தேவையில்லாத முடிகளெல்லாம் இருக்கும். அந்த முடிகளெல்லாம் கொட்டி முகம் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு முகத்தில் நிறைய முடிகள் இருக்கும். கழுத்து பகுதியில், அப்புறம் மீசையெல்லாம் இருக்கும். ஆண்கள் மாதிரியே மீசையெல்லாம் இருக்கும். அது எப்படி போக வைக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கும். அந்த மீசைகளெல்லாம் இருந்துச்சுன்னா பெண்களுடைய முக அழகே வந்துட்டு கெட்டு போயிடும். அந்த மீசையெல்லாம் கட் பண்ணி விட்டாலும் உடனே வந்து திரும்பி நிறையவே வளரும். அதை கட் பண்ணாலோ அல்லது வந்து எடுத்தாலோ அது திரும்பி திரும்பி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்துட்டு என்ன செய்யணும்னா, இந்த மஞ்சத்தூள் வந்துட்டு முகத்தில் வந்து மஞ்சள் போட்டால் அந்த முடிகள் எல்லாமே தானாகவே உதிர்ந்துடும். முடி வந்து வளரவே வளராது அதுக்கப்புறம் வந்து. ஆனால் வந்து தொடர்ந்து வந்துட்டு செய்யணும். தொடர்ந்து செய்யும்போது தான் அந்த முடிகள் எல்லாமே சுத்தமாக கொட்டினதுக்கப்புறம் முகத்தில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரியும். முகம் வந்து நல்லா பளபளப்பாக அப்படியே நல்லா வந்து பட்டு போல் ஜொலிக்கும். முகம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். முகத்துக்கு மஞ்சள் போடுறதுனால முகத்தில் இருக்கிற முடிகள் மட்டும் இல்லை, முகம் வந்து நல்ல கலர் ஆகும். முகத்தில் வந்து பருக்கள் வராது, முகத்தில் கருமைகள் வராது. ஏற்கனவே கருமைகள் வந்து இருந்தாலும் அந்த கருமைகளெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு நாளும் போட்டுட்டு இருக்கும்போது எல்லாமே வந்து மறைஞ்சிடும். கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையங்கள் எல்லாம் மறைஞ்சிடும். கழுத்து பகுதியில் இருக்கிற கருமைகள் எல்லாம் மறைஞ்சிடும். இன்னும் வந்துட்டு மஞ்சத்தூளில் ஒரு 2 பொருள், இந்த 2 பொருளை கலந்து போட்டால் அவ்வளவு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். முகத்தில் முடிகளும் வளராது. மீசைகள் இருந்தாலும் அந்த மீசையெல்லாம் தானாகவே கொட்டி போயிடும். முகம் வந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா இளமையாக இருக்கும். முகத்தில் வந்துட்டு சுருக்கங்கள் அதிகமாக வந்து சீக்கிரமாக வரவே வராது. மஞ்சள் போடுற முகம் அப்படின்னாலே அது தனி ஒரு அழகு தான். அவ்வளோ வந்து ஒரு அழகாக இருக்கும் முகம் வந்து.
அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். அந்த முகத்தில் வந்து மஞ்சள் போடுறவங்களுடைய முகத்தில் வந்து எதுவுமே இருக்காது. அவ்வளவு பளபளப்பாக அவ்வளவு பட்டு போல் ஜொலிக்கும். நல்ல ஷைனிங்காக அப்படி இருக்கும். ஒரு சின்ன கருமைகள் கூட அந்த முகத்தில் வந்து இருக்கவே இருக்காது. இப்போது இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூளில் இந்த ரெண்டு பொருள் கலந்து இந்த பேக் போடுறதுக்கு முன்னாடி முகத்தை வந்து நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். ஏதாவது ஒரு ரெகுலராக போடுற ஏதாவது ஒரு ஃபேஸ் வாஷ் வச்சு முகத்தை நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். சுத்தமாக கழுவிட்டு அப்படியே லேசாக அப்படியே மசாஜ் பண்ணி கொடுத்தா நல்லாவே காஞ்சிக்கும். காஞ்ச பிறகு தான் இதை வந்து போடவே ஆரம்பிக்கணும். இதை போட்டுட்டு இது வந்து நைட் நேரத்தில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பகலில் போடுறத விட நைட் நேரத்தில் வந்து சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டுட்டு அதுக்கப்புறம் முகத்தை கழுவிட்டு அப்படியே தூங்கிட்டு காலையில் எப்பொழுதும் போல் எழுந்து குளித்தா அவ்வளவு வந்து சூப்பராக இருக்கும். முகம் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். நைட் நேரத்தில் போடுறது நல்லா வந்துட்டு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். அதனால் இதை நைட் நேரத்தில் போடுறது தான் நல்லது. இதை போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு மணி நேரம் விட்டுட்டு நல்லா ஒரு வெது வெதுப்பான தண்ணியில் வச்சு கழுவலாம், அல்லது பச்சை தண்ணியில் கழுவலாம். கழுவிட்டு, ஆனால் கழுவும் போது கண்டிப்பாக வந்து சோப்பு போட்டு கழுவக்கூடாது. சோப்பு அல்லது ஃபேஸ் வாஷ் எதுவுமே போட்டு வந்து கழுவக்கூடாது. வெறும் தண்ணியில் தான் கழுவணும். வெது வெதுப்பான தண்ணியில் அல்லது பச்சை தண்ணியில், வெறும் தண்ணியில் தான் கழுவணும். வெறும் தண்ணியில் கழுவிட்டு முகத்தை துடைக்காமல் அப்படியே காஞ்ச பிறகு போய் படுத்து தூங்கிக்கலாம். காலையில் எழுந்த உடனே முகத்தை கண்ணாடியில் பார்த்தா முகம் வந்து அவ்வளவு பிரைட்டாக பார்க்குறதுக்கே அவ்வளவு ஆசைப்படுற அளவுக்கு அவ்வளவு ஒரு அழகாக இருக்கும் முகம் வந்து. காலையிலேயே ஒரு நாள் செய்யும்போதே காலையில் அவ்வளோ பெரிய மாற்றம் தெரியும் முகத்தில் வந்து. இந்த மாதிரி டைம் இருந்துச்சுன்னா டெய்லி கூட முகத்துக்கு இந்த மாதிரி இந்த மஞ்சள் பேக் வந்து போடலாம். அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இதை போடலாம். வாரத்தில் 2 நாள் போட்டால் முகம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய முடி இருக்கிறவங்க முடியெல்லாம் வந்து சீக்கிரமாக முகத்திலிருந்து கொட்டணும், முகம் வந்து நல்லா பளபளப்பாக பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க, ரொம்ப முகம் வந்து கருமைகள் நிறையா இருக்குது, முகப்பருக்கள் நிறையா இருக்குது, முகப்பருக்கள் வந்து தழும்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து ரெகுலராக வந்து போடலாம். டெய்லி 1 மணி நேரம் நைட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி இதை போட்டுட்டு காலையில் எழுந்து எப்பொழுதும் போல் குளிச்சிட்டா முகத்தில் இருக்கிற எல்லா முடிகளும் கொட்டிடும், கருமைகளும் வந்துட்டு சுத்தமாக வந்து மாற ஆரம்பிச்சிடும். முகம் வந்து நல்லா கலர் ஆகிடும். ஆனால் போடும்போது முகத்துக்கு மட்டும் போடக்கூடாது. அப்புறம் முகம் ஒரு கலரு, கழுத்துலலாம் கருமைகள் இருக்கும் நிறைய பேர்த்துக்கு, கழுத்தில் ஒரு கலருமா இருக்கும். அதனால் இதை போடும்போதே வந்து கழுத்து, முகம், காதுகள் எல்லாம் நல்லா வந்து அப்ளை பண்ணணும், திக்காக பண்ணணும். ஃபஸ்ட் டைம் போடும்போது முகத்தில் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். நல்லா கழுத்தில், நெத்தியில், கன்னத்தில் இந்த மீசைகளெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் நல்லா கை வச்சு நல்லா கையில் தொட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் அந்த முடிகள் வந்து சீக்கிரமாக உதிரும். நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்த பிறகு அதுக்கப்புறம்தான் நல்லா திக்காக வந்து அப்ளை பண்ணணும். காதுகள்லாம் நல்லா அப்ளை பண்ணணும். கழுத்தில் பின் சைடு, கழுத்து ஃபுல்லாக நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணணும். முகத்தில் கண்ணை சுற்றியெல்லாம் நல்லா திக்காக அப்ளை பண்ணணும். அப்போ தான் கண்ணை சுற்றி இருக்கிற கருவளையமெல்லாம் மறையும். உதடுகள்ல எல்லாம் வாயை சுற்றி உதடுகள்லாம் நல்லா வந்துட்டு வாயை மூடிக்கணும். வாய்க்குள்ளே போகாத அளவுக்கு உதடுகளெல்லாம் நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணால் உதடுகள் வந்து கருமையாக இருந்துச்சுன்னா உதடுகள் வந்து நல்ல ரோஸ் கலராக மாறும். உதடுகள் வந்து நல்ல கலர் கிடைக்கும். உதடுகளை சுற்றி இருக்கிற எல்லா கருமைகளும் மறைஞ்சு நல்லா வந்து ஸ்கின் வந்து நல்ல ஒரு கலர் வரும். இதை வந்து ஒரு நாள் போட்டுட்டு விட்டுட்டா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்காது. கொஞ்ச நாளைக்கு போட்டுட்டு விட்டுட்டா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்காது. கொஞ்ச நாளைக்கு போட்டாலும் அப்புறம் போடாமல் விட்டால் திரும்பி பழையபடி ஸ்கின் வந்து கருப்பாக தான் இருக்கும். இதை வந்து ரெகுலராக வந்துட்டு தொடர்ந்து வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் இப்படி தொடர்ந்து வந்துட்டு போட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நல்ல ஒரு கலர் கிடைக்கும். ஏற்கனவே இருந்ததை விட இப்போ வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். சரி, இப்போ இந்த மஞ்சத்தூளில் என்ன கலந்து போடுறதுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் நிறையா தான் எடுத்துக்கணும். ஏன்னா கழுத்தெல்லாம் அப்ளை பண்ணணும், அதுக்காக நிறையா தான் எடுத்துக்கணும். மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், தயிர் 2 ஸ்பூன், அரிசி மாவு 2 ஸ்பூன். இதை முதல்ல நல்லா கலந்துக்கணும். தயிர் வந்துட்டு கொஞ்சம் திக்காக போயிடுச்சு அப்படின்னா தயிர் வந்து இன்னும் கூட 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா வந்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து கொடுக்கணும். நல்லா கலந்து கொடுத்து நல்லா க்ரீம் மாதிரி வர வரைக்கும் நல்லா வந்து கலக்கணும். அரிசி மாவு தயிர் வந்துட்டு திக்கு திக்காக இருக்கக்கூடாது. நல்லா வந்துட்டு நைஸாக வந்து கலந்துக்கணும். கலந்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்துட்டு முகத்தில் அப்ளை பண்ணி நல்லா திக்காக அப்ளை பண்ணி 1 மணி நேரம் கழித்து தான் இதை வந்து கழுவணும். ஆனால் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அரிசி மாவு சேர்க்கும்போது அந்த தயிரும் அரிசி மாவும் மஞ்சத்தூளில் சேரும்போது தயிர் அந்த திக்காகும், தயிர் பத்தாமல் போகும். அதனால் தயிர் வந்துட்டு 2 ஸ்பூன் அப்படின்றது 4 ஸ்பூன் கூட தயிர் வந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா வந்து ஒழுகிடக்கூடாது. ஒழுகிற அளவுக்கு வந்து இதை கலக்கக்கூடாது. முகத்தில் அப்படியே பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப திக்காக கலக்கக்கூடாது. ரொம்ப திக்காக கலந்தாலும் சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். முகத்தில் வந்துட்டு நல்லா வந்துட்டு அது வந்து எதுவும் பண்ணாது. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். ஆனால் ஒழுகாத அளவுக்கு ஒரு இட்லி மாவு அந்த பதத்தில் வந்து இருக்கணும். முகத்தில் வந்து அதை போடும்போது நல்லா வந்துட்டு முகத்தில் அது செட் ஆகிக்கணும். செட் ஆகிட்டு ஒரு மணி நேரத்தில் அதை நல்லா காஞ்சிக்கும். நல்லா காயும். ஸ்கின்னை வந்து நல்லா கலர் பண்ணும். ஸ்கின்னில் இருக்கிற எல்லா சுருக்கங்களையும் அது வந்து மறைச்சி ஸ்கின்னை வந்து நல்லா டைட் பண்ணும். முகத்தில் இருக்கிற தேவையில்லாத அந்த முடிகளையெல்லாம் அது வந்து எல்லாமே வந்துட்டு கொட்ட வச்சிரும். முடியெல்லாம் கொட்டிரும். ஆனால் தொடர்ந்து செய்யும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். டெய்லி செய்தால் இன்னும் கூட நல்லாயிருக்கும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்தாலும் நல்ல அருமையான ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்ச நாளைக்கு டெய்லி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கருமைகளெல்லாம் மாறின பிறகு நல்லா ஃபேஸ் வந்து நல்லா கலரான பிறகு ஸ்கின் வந்து நல்லா டைட்டாக நல்லா கலராக இருக்குது, அந்த முடிகளெல்லாம் கொட்டிடுச்சு அப்படின்னா வாரத்தில் 2 முறை, 3 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை செய்து வந்தாலே போதும். அவ்வளவு சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எது செஞ்சாலுமே தொடர்ந்து செய்யும்போது தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். செஞ்சு பார்த்தா அருமையான ரிசல்ட் கிடைக்கும்.